ஹாய், அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே என்ன பார்க்க போகிறோம்னா, நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு முக்கியமான இடத்துக்கு தான் போகிறோம். அது எங்கேங்கிறத நம்ம பார்க்கலாம். வாங்க இந்த வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது உங்களுக்கு வந்து தமிழ்லைனோ இல்லை டைட்டிலோ பார்த்துருந்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நாங்கள் எங்கே போயிருக்கோங்கிறது. இருந்தாலும் நான் சொல்கிறேன் எங்கே போனோங்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா, நாங்கள் கிளம்புறதுக்கு முன்னாடியே காலையிலேயே பூஜையெல்லாம் பண்ணி சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. நம்ம காலையிலேயே சாமி கும்பிட்டுட்டு தான் நம்ம எப்போதுமே கோயிலுக்கு போகிறதா சாமி கும்பிட்டுட்டு தான் போகணும். அதனால் காலையிலேயே பார்த்தீங்கன்னா சாமியெல்லாம் கும்பிட்டு முடிச்சாச்சு. குறைஞ்சபட்சம் பார்த்தீங்கன்னா வீட்டில் ஒரு அரை மணி நேரம்னாலும் நம்ம வீட்டில் விளக்கு எரியணும். விளக்கு ஏற்றி விளக்கு சாமி கும்பிட்ட பிறகு தான் நம்ம எப்போதுமே கிளம்பணும். இப்போ டிஃபனுமே பார்த்தீங்கன்னா நாங்கள் காலையிலேயே வீட்டிலே தான் சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா நாங்கள் காலையில் தான் கிளம்புனோம், விடியற் காலையிலாம் இல்லை. காலையிலேயே ஒரு 9 மணிக்கு மேலே தான் நாங்கள் கிளம்புனோம் வீட்டை விட்டு. சரி, அதனால் காலை டிஃபனை வந்து நம்ம வீட்டிலேயே முடிச்சிடலாம் அப்படின்னுட்டு நான் இட்லி தான் ஊற்றிருந்தேன். சட்னிலாம் எதுவுமே அரைக்கல, பொடி இருந்துச்சு, அதை வச்சே நம்ம சாப்பிட்டுக்குவோம் போதும். ஏன்னா அப்புறம் சட்னி அரைச்சா வேஸ்ட் ஆகிடும்ன்ட்டு அப்புறம் அதை வச்சு சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். போகிற வழியில் எடுத்தது தான் இந்த வீடியோ. இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் திருச்செந்தூர் தான் ஃப்ரெண்ட்ஸ் வந்திருக்கோம். திருச்செந்தூர் வந்து நாங்கள் நைட்டு தான் வந்தோம். ஏன்னா இடையில வந்து நாங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக ராமேஸ்வரம் போயிட்டோம். ராமேஸ்வரம் போயிட்டு தான் அந்த வீடியோ கூட நான் உங்களுக்கு போட்டிருப்பேன், பாருங்கள் எப்படி இருக்குங்கிறதும். நாங்கள் வந்து சனிக்கிழமை அன்றைக்கி காலையிலேயே கிளம்பிட்டோம். காலையிலே கிளம்பி கரெக்டாக வந்து பாம்பன் ராமேஸ்வரம் அங்கே வந்துட்டு அங்கேருந்து ஈவினிங் டைம் ஒரு ஈவினிங்கே கிளம்பிட்டோம். ஈவினிங் கிளம்பி நைட்டு வந்து சேர்றதுக்கு திருச்செந்தூருக்கு 1 மணி ஆகிடுச்சு. நாங்கள் ரூமெல்லாம் முன்னாடியே எதுவுமே புக் பண்ணலை. அங்கே வந்த பிறகு தான் நாங்கள் ரூம் போட்டுக்கிட்டோம். அப்புறம் அங்கே கோயிலுக்கு பக்கத்துலேயே ரூம் நிறைய இருந்துச்சு. சரி, நான் அங்கேயே ஒரு ரூமை போட்டு நைட்டு 1 மணி டைம் ஆகிடுச்சு. அப்புறம் அங்கேயே ரூமை போட்டு நைட்டு தங்கிட்டு தூங்கிட்டு அப்புறம் காலையில் தான் கிளம்புனோம். லேட்டாக தான், கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. ஏன்னா நைட்டு வந்து படுத்ததுனால எல்லாம் கிளம்ப மாட்டேன்ட்டாங்க. ஒரு 6 மணிக்கு எல்லாம் கிளம்பி குளிச்சுட்டு அப்புறம் நாங்கள் ரெடி ஆகிட்டோம். இப்போ ரூம்லேயே இருந்து நாங்கள் வெளியில் வந்து இப்போ நேராக கோயில் பக்கத்துலேயே, கோயிலுக்கு பக்கத்துலேயே ரூமுங்கிறதுனால அப்படியே நடந்தே வந்துட்டோம். இப்போ கோயில் உள்ளே தான் நாங்கள் போய்கிட்டு இருக்கிறோம். இப்போ புதுசாக யாரும் கோயிலுக்கு போகிறீங்க, பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறீங்க, ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறீங்கன்னா பார்த்தீங்கன்னா, இப்போ ட்ரெயின்னாக்கா நம்ம இறங்கி அங்கேயே கூட ஆட்டோ எடுத்துக்கிட்டு நம்ம டேரெக்டாக கோயிலுக்கு கொண்டு விட்ருவாங்க. அதுமாதிரி பஸ்ஸும் பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம திருச்செந்தூர் கோயிலுக்கிட்டேயே இறக்கி விட்டுடுவாங்க. அதனால் அதெல்லாம் எந்த ட்ராவல் பிரச்சனையெல்லாம் இருக்காது நமக்கு. அதனால் நம்ம எங்கேயும் அலையணும் தெரியாதோ அப்படின்லாம் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. கரெக்டாக அந்த இடத்துலையே கொண்டு போய் நம்மளை இறக்கி விட்ருவாங்க. கோயிலும் அன்றைக்கி பார்த்திங்கன்னா நாங்கள் கரெக்டாக ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி காலையில் தான் நாங்கள் தரிசனம் பார்க்கறதுக்காக போனோம். ஏன்னா மொதல் நாள் ஃபுல்லாக நாங்கள் வந்து இங்கே ராமேஸ்வரத்தில் இருந்ததுனால நாங்கள் அன்னைக்கு போக முடியல. அதனால் ஞாயிற்றுக்கிழமை தான் இருந்தோம். கோயில்லையும் பார்த்திங்கன்னா அன்றைக்கி வந்து நமக்கு இது மே மாதம் லீவு அப்படிங்கிறதுனால, ரெண்டாவது ஞாயிற்றுக்கிழமை, அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி பார்த்திங்கன்னா நைட்டே பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமி வேறு வருது. அதனால் பார்த்திங்கன்னா கோவில்லையும் பயங்கர கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ காலையிலேருந்து பார்த்திங்கன்னா ஹெவியாக தான் கூட்டம் இருந்துச்சு. சரி, நமக்கு ரொம்ப லேட்டாக போகுது அப்படின்னு நினச்சிட்டு பயந்துக்கிட்டு தான் என்னடா பண்ணுறது, சரி எப்படியோ இன்னைக்கு ஃபுல்லாக வந்து முருகர் கோயிலில் தான் நம்ம இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளானிங்கோடு தான் நாங்கள் கரெக்டாக போனோம். சரின்னு அப்புறம் உள்ளே போய்கிட்டே இருந்தோம். கொஞ்சம் நல்லா பார்த்திங்கன்னா அந்த ரெண்டு சைட்லேயுமே நிறைய கடைகள்லாம் இருந்துச்சு. எதுவும் வாங்கணும்னாலும் வாங்கிக்கலாம். அங்கேயே பார்த்திங்கன்னா நம்ம செப்பல் வைக்கிறது, பேக் வைக்கிற லாக்கர்லாம் எல்லாமே இருக்குது. அதனால் எந்த இதுக்கும் நம்ம பயப்பட வேண்டியதில்லை. ரூமு தான் போட்டு அங்கே குளிச்சுட்டு எல்லாம் ரெடி பண்ணிட்டு வச்சுட்டு போகணும் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாது. நம்ம அங்கேயே சேஃப்டிக்கு லாக்கரு எல்லாமே இருக்குது. அங்கே உள்ளே போயிட்டோம்னா கூட நம்ம அங்கேயே கடலில் குளிச்சுட்டு இந்த எல்லாமே குளிச்சுட்டு அங்கேயே வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லா இடமும் இருக்குது, வசதியாக தான் இருக்குது. இந்த வீடியோ வந்து புதுசாக வர்றவங்களுக்கு தான் நான் இந்த தகவல் சொல்கிறேன். அடிக்கடி வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா அடிக்கடி வர்றதுனால. இப்போ நாங்கள் வந்து என் பிள்ளைக்கு முடி இறக்கணும் அப்படிங்கிறதுக்கு வேண்டுதலை, அதனால சரி முடி இறக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. சரி அங்கேயும் கூட்டமாக தான் இருக்க போது க்யூவில் நிற்க போகிறோம் அப்படின்னு நினச்சேன். ஆனால் பார்த்தீங்கன்னா டோக்கன் வாங்கிட்டு வந்தோம். கரெக்டாக ஒருத்தர் கிளம்புனாங்க. அடுத்தது என் பையனை உட்கார வச்சாச்சு. அவருமே நல்லா சேஃப்டியாக நல்லா ஷாம்பெல்லாம் போட்டு நல்லாவே முடி நல்லா சேஃப்டியாக தான் இறக்கி விட்டார். சில பேர் பார்த்திங்கன்னா அப்படி தண்ணியை மட்டும் தடவிட்டு டக்குன்னு இறக்கிடுவாங்க.
மீன் போடு.
மொட்டை போட்டுட்டு இப்போ நாங்கள் பார்த்திங்கன்னா கடற்கரைக்கு வந்தாச்சு. பிள்ளைய குளிக்க வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக கடற்கரைக்கு வந்தாச்சு. நாங்களாம் ரூம்லேயே குளிச்சிட்டோம். அதனால நாங்கள் கடலில் குளிக்கலை. பையனும் எங்கள் அக்கா பையன் 2 பேரும் தான் கடலில் குளித்தாங்க. கரெக்டாக பார்த்தீங்கன்னா நாங்கள் முடி மொட்டையெல்லாம் போட்டுட்டு கரெக்டாக கடற்கரைக்கு வரும்போது பார்த்திங்கன்னா 9 மணிக்கு மேலே ஆகிடுச்சு. நல்ல வெயிலும் அப்போ காலையிலேயே வெயிலும் செமையாக இருந்துச்சு. வெயிலும் ரொம்ப ஹெவியாக தான் இருந்தது. சரி நான் அதோட என்னடா பண்ணுறது, ரொம்ப தரையெல்லாம் அப்போயே பார்த்திங்கன்னா நல்லா சுட ஆரம்பிச்சிருச்சு. கடற்கரையில் தான் நின்னமே தவிர நான் தரையெல்லாம் சுட ஆரம்பிச்சிட்டு அன்றைக்கி பார்த்திங்கன்னா நல்லா கூட்டமும் கூட. கடற்கரையை ஒட்டியே பார்த்திங்கன்னா அதுக்கு ஆப்போசிட்டில் அந்த செட்டு மாதிரி போட்டிருக்காங்களே அந்த இடம் தான் நாழிக்கிணறு. அங்கே பார்த்திங்கன்னா ஹெவியான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். அன்னைக்கு அதாவது 2 கியூ நின்றுச்சு. அந்த கடைசி வரையும் 2 கியூ நின்றுச்சு. அப்புறம் ரொம்ப லேட்டாகிடுச்சு. அங்கே நாழிக்கிணறுல குளிக்கிறதுக்கு தான் லேட் ஆகிடுச்சு. பாக்கி எல்லா இடத்துல கூட சீக்கிரமாக வந்துட்டோம். ஆனால் அந்த இடத்துல மட்டும் தான் லேட்டு. சரி, ஆனால் இங்கே என்ன விசேஷம்னு பார்த்தீங்கன்னா மொட்டை அடிச்சிட்டோ இல்லை நம்ம குளிக்கணும்னாலும் ஃபஸ்ட்டு கடலில் குளிக்கணும், ரெண்டாவது நாழிக்கிணறுல குளிச்சுட்டு இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கே போயிட்டுருக்கோம்னா இங்கே ஒரு நம்ம கடலில் குளிச்சுட்டு நாழிக்கிணறுலையும் குளிச்சுட்டு நம்ம நேராக வந்து இந்த விநாயகரை தான் பார்த்து சாமி கும்பிடணும். அவர் தூண்டுகை விநாயகர்னு சொல்லுவாங்க. இந்த விநாயகர் கோயிலில் வந்து நம்ம வந்து ஒரு தேங்காய் வாங்கி தலையை சுற்றி அங்கேயே உடச்சிட்டு இந்த விநாயகர் சாமி கும்பிட்டுட்டு தான் நம்ம வந்து முருகரை தரிசனம் செய்ய போகணும்.
இப்போ வந்து நாங்கள் முருகரை தரிசனம் செய்கிறதுக்காக வந்துட்டோம். பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஃப்ரீ தரிசனம் வந்து இவங்க இந்த மேலே போகிறது பார்த்தீங்கன்னா அங்கேயுமே ஃபுல்லாக கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ். அதுலேருந்து சரி நம்ம 100 ரூவா டிக்கெட்டில் போயிடலாம் அப்படின்னு நினச்சி அங்கே அது சைடில் விட்டுருந்தாங்க. ஏன்னா கோயில் அங்கங்கே வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்களே, ஃபுல்லாக கோயில் வேலை நடக்கிறதுனால கொஞ்சம் சுற்றி தான் வர்ற மாரி இருந்துச்சு எல்லா இடத்தையும். இந்த இதுக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த கோயிலை ஒட்டி இந்த 100 ரூவா டிக்கெட் கொடுத்துருந்தாங்க. அந்த இடத்த வழியால் போகலான்ட்டு போனால் அங்கே போனால் அவ்வளோ கூட்டம். கரெக்டாக பார்த்தீங்கன்னா சாமி பார்க்கறதுக்கே 3 மணி நேரத்துக்கு மேலேயே ஆகிடுச்சு. பார்த்தீங்கன்னா நாங்கள் சாமி பார்த்துட்டு வெளியில் வர்றதுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மணி 2க்கு தாண்டிடுச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ நேரம் ஆகிடுச்சு. ரொம்ப நேரம் நின்று தான் சாமி தரிசனம் பண்ணோம். இருந்தாலும் நம்ம வந்தது நம்மளை முருகரை தரிசனம் செய்ய தான். எவ்வளோ நேரம் ஆனாலும் சரின்ட்டு அப்புறம் நின்று சாமி கும்பிட்டோம். 100 ரூவா டிக்கெட்லேயுமே ஃபுல்லாக கூட்டம் இருந்துச்சு. ஃப்ரீ தரிசனமும் ஃபுல்லாக கூட்டம் இருந்துச்சு. நல்லபடியாக சாமி தரிசனம் முடிச்சாச்சு. சாமி தரிசனம் முடிச்சுட்டு நாங்களும் வெளியில் வந்துட்டோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ. இந்த வீடியோ பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.